நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
1,79,000 மட்டும் நீங்கள் கட்டினா போதுங்க. ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டை நீங்கள் விற்பனைக்கு வாங்கிக்கலாம். DTCP approved சைட்டுங்க இது. 90% bank loan வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்கு. இடத்தோட வீட்டிற்கு நீங்கள் 10% அமௌண்ட், அதாவது 1,79,000 மட்டும் கட்டினா போதுங்க. மீதம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு மாதம் மாதம் நீங்கள் இஎம்ஐயாக பே பண்ணிக்கலாம். இடமும் தனியாக விற்பனைக்கு கிடைக்குங்க. இந்த இடம் கோயம்புத்தூர் மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம Whatsapp Group லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய போத்தனூருக்கு நியரில் செட்டிப்பாளையம்ல லொக்கேட் ஆகிருக்கு. இடம் ப்ளஸ் வீடு இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடங்களுக்கு DTCP approved இருக்குது. நீங்கள் இதில் ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டை நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீட்டினுடைய விலை 17,90,000ங்க. வீட்டிற்கு 90% வரைக்கும் bank loan வசதி இருக்குது. நீங்கள் 10% அமௌண்ட், அதாவது 1,79,000 மட்டும் செலுத்திட்டு மீதம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு மாதம் மாதம் நீங்கள் இஎம்ஐயாக பே பண்ணிக்கலாங்க. இடத்தோட வீட்டை நீங்கள் மொத்தமாகவே 17,90,000க்கு வாங்கிக்கலாம். இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.